சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துங்க. கருத்து கேட்பு கூட்டத்தில் ஒன்று திரண்ட அரசு ஊழியர்கள் சங்கங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சிறந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்யும் குழுவினர் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் பிரதிநிதிகளிடம் முதற்கட்ட கருத்து கேட்பு கூட்டத்தை நேற்று நடத்தினார்கள். தமிழக அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று அரசு அமைத்த குழுவிடம் அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்களின் நிர்வாகிகள் வலியுறுத்தியதுடன் தங்களது கருத்துக்களையும் அறிக்கையாக சமர்ப்பித்தனர். தமிழகத்தில் மத்திய அரசின் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் உள்ளது. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. ஆனால் அதை ஏற்காமல் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து தமிழகத்தில் சிறந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்வு செய்வதற்காக ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் 6 மாதங்களுக்கு முன்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த குழு தன்னுடைய அறிக்கையை வரும் செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த குழுவினர் 4 கட்டங்களாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களிடம் கருத்து கேட்க முடிவெடுத்துள்ளனர். அதாவது ஆகஸ்ட் 18, 25, செப்டம்பர் 1, 8 என 4 நாட்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்த முடிவாகியிருக்கிறது. அந்த வகையில் முதற்கட்ட கருத்து கேட்பு சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று நடந்தது. இதில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஒவ்வொரு சங்கத்திலிருந்தும் 2 பேர் வீதம் அனுமதிக்கப்பட்டு 3 நிமிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. நேற்று நடந்த முதல் சுற்று கூட்டத்தில் தலைமைச் செயலக சங்கம், tamilnadu அரசு அலுவலர் ஒன்றியம், tamilnadu அரசு ஊழியர் சங்கம், tamilnadu அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கம், tamilnadu ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி, tamilnadu முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம் உள்பட 40 சங்கங்களின் நிர்வாகிகள் குழுவின் தலைவரான ககன்தீப் சிங் பேடியை சந்தித்து மனு அளித்தனர். அப்போது அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினர். இதுகுறித்து tamilnadu தலைமை செயலக சங்க தலைவர் கு. வெங்கடேசன் சொன்னபோது, பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் 2003ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. அன்று முதல் அதை எதிர்த்து போராடி வருகிறோம். பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆராய முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா தலைமையிலான அரசு சாந்தா ஷீலா நாயர் தலைமையில் குழு அமைத்தது. அவர் அறிக்கை கொடுக்கவில்லை. இதையடுத்து மற்றொரு IAS அதிகாரி ஸ்ரீதர் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு அறிக்கை சமர்ப்பிக்காமல் இருந்தது. கடந்த 2017ஆம் ஆண்டு பழனிசாமி ஆட்சியில் தொடர் போராட்டம் நடத்தப்பட்டது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தொடரப்பட்டது. இதையடுத்து நீதிமன்றத்தில் குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கை இன்று வரை வெளியிடப்படவில்லை. இப்போது ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைக்கப்பட்டு உள்ளது. காலம் கடத்தாமல் செப்டம்பர் மாதத்திற்குள் இந்த குழுவினர் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அரசும் அதே வேகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் அறிவிப்பை தீபாவளி பரிசாக வெளியிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதையடுத்து தலைமை செயலக சங்க மாநில தலைவர் கு. வெங்கடேசன், செயலாளர் சு. ஹரிசங்கர் ஆகியோர் சமர்ப்பித்த அறிக்கையில், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது 100% சாத்தியமே. சிபிஎஸ் திட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள 45,625 பேருக்கு ஒரு பைசா கூட ஓய்வூதியமாக கிடைக்கவில்லை. அரசுக்கு கூடுதல் செலவினம்தான் ஏற்படும். எனவே அத்திட்டத்தை அரசு பரிசீலிக்க கூடாது. மேலும் சிபிஎஸ் திட்டத்தில் உள்ள அரசு ஊழியர்களை சேமநல நிதி திட்டத்தில், அதாவது ஜிபிஎஃப் இணைத்து அனைவரையும் tamilnadu ஓய்வூதிய விதிகளின் கீழ் கொண்டு வர வேண்டும். சிபிஎஸ் திட்டத்தில் ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுக்கும் ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் கௌரவ தலைவர் ஆ. மாயவன், தொழிற்கல்வி ஆசிரியர் கழக மாநில தலைவர் சே. நா. ஜனார்த்தனன், முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில தலைவர் எஸ். பிரபாகரன், பொதுச் செயலர் பொ. அன்பழகன், tamilnadu ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் ச. மயில் ஆகியோர் அளித்த அறிக்கையில், நிதி பற்றாக்குறையால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தவில்லை என்று வாதம் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.